நேற்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள எனது வதிவிட இல்லத்துக்கு முன்னால் 4 மோட்டார் சைக்கிள்களில் ஒரு மோட்டார் சைக்கிளில் 3 பேரும் ஏனைய 3 மோட்டார் சைக்கிள் 2 பேர் வீதமாகவும் 9 பேர் முகங்களை மூடிய கவசங்களால் முகங்களை மூடியபடி தங்களுடைய மோட்டார் சைக்கிளுடைய இலக்கத்தகடுகளை கருப்பு துணிகளால் கட்டியபடியும் கையிலே சில்வர் நிறத்திலான பிடியோடு சேர்ந்த வாள்களை சுழற்றியவாறு எனது வீதியூடாக யாழ்ப்பாணத்தில் எனது இல்லம் இருக்கின்ற யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஒழுங்கையினூடாக இவர்கள் சென்று வந்ததை என்னுடைய வீட்டினுடைய CCTV camera மூலம் எடுத்த விடயத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கின்றேன். இது முக்கியமாக என்னுடைய கைத்தொலைபேசியிலே நான் பதிவு செய்திருக்கின்ற எனது இல்லத்தினுடைய கேமரா மூலமாக எடுக்கப்பட்டது. இவ்வாறு இன்று யாழ்ப்பாணத்தில் இது என்னுடைய ஒழுங்கையால் 9 பேர் வாள்களோடு பட்டப்பகலில் முகமூடி அணிந்தவாறு கையிலே வாள்களை தாங்கியவாறும் தங்களுடைய மோட்டார் சைக்கிள்களின் இலக்கத்தகடுகளை கருப்பு துணிகளால் மறைத்தும் திரிகிறார்கள் என்றால் யாழ்ப்பாணத்தினுடைய சிவில் நடவடிக்கையும் யாழ்ப்பாணத்திலே போலீசார் மற்றும் இராணுவத்தினர், கடற்படை, விமானப்படையினுடைய செயல்பாடுகளும் எவ்வாறு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணம். எனக்கு நடந்த இந்த விடயம் தொடர்பிலே நான் நாளை மறுதினம் சபாநாயகருக்கு எழுத்து மூலமாக கொடுத்து அதனை நான் உரிய தரப்புகளுக்கும் தெரியப்படுத்த இருக்கின்றேன். ஆகவே இது என்னுடைய வீட்டுக்கு முன்னால் நடைபெற்றிருக்கிறது என்றால் யாழ்ப்பாணத்தில் ஏனைய இடங்களும் ஏனையவர்களுக்கும் இது ஒரு அச்சுறுத்தலாக அமைந்திருக்கிறது. இந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க தவறினால் யாழ்ப்பாணம் இன்னும் ஒரு மோசமான நிலைக்கு செல்லும் என்பதுதான் என்னுடைய கருத்து.